Friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, அடிக்கிற வெயிலுக்கு உடம்பு நல்லா குளிர்ச்சி பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை பருப்பை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிவந்து வரணும். நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். பச்சை பருப்பு எடுத்த கப்பாலே அரை கப் அரிசி எடுத்துருக்கேன். அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே இந்த முந்திரியும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச அரிசியும் அதில் சேர்த்து வச்சுருக்கேன் பிளேட்டில். மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சர் ஜாருக்கு மாற்றி நல்லா மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் மாவு சேர்த்துக்கலாம். மூணு ஸ்பூன் மாவுக்கு மூணு டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கேஸ் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு கஞ்சி பதத்துக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், கஞ்சி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு கப் நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதே அதில் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த குழந்தைங்களுக்கு வீக்லி ஒன் டைம் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம் தணிக்கும். செஞ்சு கொடுங்க. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் மாற்றி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.